எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. மனை வந்துட்டு தெற்க பார்த்து அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் நெலத்துக்குடி பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் ஐடியல் ஸ்கூலும் இருக்குது. ரோடு அகலம் 20 அடிக்கிட்ட அமைந்துள்ளது. பழைய லே அவுட்டு தான். நகர் பிரிவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. குடியிருப்பு நிறைந்த பகுதியிலையும் இப்போ நம்ம பார்க்குற இடம் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இடத்தோட அகலம் வந்துட்டு 37 அடியும் நீளம் 65ன்னு சொல்லிட்டு மொத்தம் 2405 சதுரடி இருக்குது. சதுரடி ரேட்டு 650 ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஃப்யூச்சர் டவுன் லிமிட்லேயும் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடமும் அமைந்துள்ளது. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியா தான். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நிறையா பேர் ஒரு 15 லட்சத்தில் ஒரு 2400 சதுரடி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. நன்றி, வணக்கம்.